ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், MALAYSIAவில் வந்து இப்போ கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகிட்டு வர்றது வந்துட்டு எக்கோ ப்ளஸ்ஸு. இதில் வந்துட்டு 2.40 சென்ட் இருக்கிற கடை தான் 2 ரிங்கெட் ஷாப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா என்யூ சென்ட்ரல்லையும் இருக்குது. அண்ட் then இம்பியில் இருக்கிற டைம் ஸ்கொயர் மால் அங்கேயும் வந்துட்டு இந்த ஷாப் இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட் கம்மியாக இருக்கிறது இங்கே நிறையவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கம்பேரிங் டு டிஐஒய். டிஐஒயில் பார்த்திங்கன்னா ஸ்டேஷ்னரி ஐட்டம் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். ஆனால் இந்த ஷாப்பில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஆனால் மற்ற பிளாஸ்டிக் ஐட்டமு இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ், கூல்ட்ரிங்க்ஸ் அது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கம்பேரிங் டு கேகே அந்த மாதிரி ஷாப்பில் ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கும் இங்கே ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்குமே கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். ஸோ நல்லா ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றவங்க இதெல்லாம் வந்துட்டு இந்த ஷாப் வந்து அவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then இந்த ஸ்நாக்ஸு இந்த பட்டாணி எடுத்து ஒரு நாள் ட்ரை பண்ணோம். பட் வந்து ஸ்வீட்டாக இருந்துச்சு. அது காரமாக சாப்பிட்டா தான் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கிரவுண்ட்நட்டு கடலக்கொட்டை வந்துட்டு ஒரு டைம் எடுத்தப்போ ரொம்ப சால்ட்டியாக இருந்துச்சு. ஒரு டைம் எடுத்தப்போ ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பேஸ்டு அவங்க எப்படி ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறாங்க எப்படின்றது தெரியல. ஆனால் ஒரு சில ஐட்டம் நம்மளுக்கு வந்து ஒர்த்து தான். இங்கே நிறைய நிறைய திங்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு பிளாஸ்டிக் இருக்குது, வீட்டுக்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே இருக்குது. அப்புறமா இந்த பாருங்கள் சோப்பு, கண்டிஷ்னர் அது எல்லாமே இருக்குது. அண்ட் then wash பண்ணுறது, கிளாத் வாஷ் பண்ணுறது இருக்குது, டிஷ் வாஷர் இருக்குது. நிறைய நிறைய மலேசியன் லோக்கல் ப்ராடக்ட்டு நிறைய இருக்குது. இந்த சோப்புலேயே எனக்கு ரெண்டு தான் லக்ஸு, அதுக்கப்புறம் டெட்டால், லைபாய் மட்டும்தான் அங்கே தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் வந்துட்டு ஏர் அக்சசரிஸ் நிறைய இருக்குது. ஸோ இது வந்துட்டு ஒரு சில ஐட்டம் இங்கே ஒர்த்து, ஒரு சில ஐட்டம் கம்பேரிங் டு டிஐஒய்லேயே பரவாயில்லையா இருக்கும், ஒரு சில ஐட்டம் இங்கே ஓகேவாக இருக்குது. ஸோ எப்படி சொல்கிறது, இப்போ இந்த பிளாஸ்டிக் வரலாம். இப்போ டிஐஒயில் 5 ரிங்கெட்னா இங்கே வந்து நம்மளுக்கு 2.40 சென்ட்லேயே கிடைக்குது, 2 ரிங்கெட் 40 சென்ட்லேயே கிடைக்குது. ஸோ இந்த டிஷ் வாஷர் அப்புறமா கிளாத் வாஷ் பண்ணுற பவுடர் இதெல்லாமே இங்கே ஓகே தான் அப்படின்னு சொல்லுவோம். நான் எனக்கு வந்து எப்படி எடுத்திருக்கேன்னா, எதெல்லாம் ரேட்டு கம்மியாக கம்பேரிங் டு டிஐஒய்யும் அதுக்கப்புறம் மற்ற ஷாப்பில் கம்பேர் பண்ணி இங்கே கரெக்டாக இங்கே ஓகேவாக இருக்குன்னா இங்கேருந்து கொஞ்சம் பொருட்கள் எடுத்துப்பேன், நம்மளுக்கு அது ஓகே தான் அப்படின்ற மாதிரி எடுத்துப்பேன். அண்ட் then ஆனால் ஸ்டேஷ்னரி ஷாப் ஐட்டமெல்லாம் டிஐஒயில் எனக்கு என்னையை பொறுத்த வரைக்கும் ஓகே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இங்கே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஆனால் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய நிறைய டாய்ஸு, நிறைய நிறைய டிஃப்ரெண்ட்டாக இங்கே வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி தரலாம். ஸோ அதெல்லாமே பார்த்து டான்ஸ் கிளாஸ் முடிஞ்சு என் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே இங்கேயே ஒரு ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ நிறைய எதெல்லாம் ஓகேவோ எதெல்லாம் ஒர்த்தாக இருக்கும், வாங்கிட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற தாட் நிறைய இருந்துச்சு எங்களுக்குள்ளே. ஸோ அதனால் எது நம்மளுக்கு தேவை எது தேவையில்லை அப்படின்றத முடிவு பண்ணிவிட்டு இது மட்டும் இங்கே ஓகே, இது ஓகே இல்லை அப்படின்னு ஒரு 2 நாள் வந்து ட்ரையல் பார்த்தோம். அதுக்கப்புறமா ஓகே இதுன்னா இங்கே எடுத்துக்கலாம், இதுன்னா டிஐஒய் போகணும், இல்லைன்னா கேகே அப்புறமா வந்துட்டு அந்த மாதிரி ஷாப்பில் ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து, ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு 50 ரூபா. இந்த கரண்டி எல்லாமே கொஞ்சம் கனமாகவும் நல்லா இருந்துச்சு. இந்த கரண்டி டிஃப்ரெண்ட்டான கரண்டி எல்லாம் எடுத்த ஒரு 2-3 எடுத்தேன். ஸோ நம்ம ஊர் காசுக்கு ஒரு 50 ரூபா அப்படின்னும் போது ஓகேவாக தான் எனக்கு தோணுச்சு. நல்லா கனமாகவும் இருந்துச்சு, யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. இந்த டெக்கோர் பண்ணுறது, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வைக்கிறது எல்லாமே இருந்துச்சு. அதுலேருந்து ஒரு 2-3 வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறமா கப் 2 எடுத்தோம். ஸோ இதெல்லாமே ஓகே தான். பிளேட் 2 எடுத்தோம். இதெல்லாமே வீட்டுக்கு கொஞ்சம் தேவை. ஏன்னா நான் நிறைய திங்ஸ் வந்து எடுத்துகிட்டு வரல ஊர்லேருந்து. ஸோ அதனால் கப்பு, பவுலு இந்த மாதிரி ஐட்டம்லாம் எடுக்கிறதுக்கு ஓகேவாக தான் தோணுச்சு. இப்போ கம்பேரிங் நம்ம ஊர் காசுக்கு கம்பேர் பண்ணும்போதும் இதுக்கும் ஓகே, இது என்ன அப்படின்ற மாதிரி நிறைய யூஸ் பண்ணாமல் எது லிமிட்டடாக தேவையோ அதை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். எல்லாமே அப்படியே சுற்றி எல்லாத்தையும் நிறைய நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. நிறைய ஐட்டம் இருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்லாம் பார்த்தேன். இதெல்லாம் இப்படி கூட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கண்டெய்னர்லாம் வந்து 50 ரூபா அப்படின்னு இருக்குது. இப்போ நம்ம ஊர்லேயும் வந்துட்டு எது எடுத்தாலும் 10 ரூபா 20 ரூபா போய் 100 ரூபாய்க்கு 5 ஐட்டம், 100 ரூபாய்க்கு 4 ஐட்டமாக மாறிடுச்சு. ஸோ இங்கேயும் இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஓகே தான். ஒரு சிலது ஓகே, ஒரு சிலது கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்குது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நிறைய பாருங்கள். இதில் இந்த ஐட்டம்ஸ்லேருந்து அந்த லீஃப், இது அரச இலை இது ஒன்று எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நம்ம வீட்டில் என்ட்ரன்ஸில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இந்த கீ ஆல் பண்ணுறது, welcome அப்படின்ற welcome home அப்படின்றது ஒன்று எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஓகே தான் எனக்கு. இது ஒரு 50 ரூபானா இப்போ நம்ம ஊருக்கு அது உட்டில் செஞ்சதுனால எடுத்தேன். இப்போ ஒரு மரத்தால் செஞ்ச பொருள் 50 ரூபாய்க்கு கிடைக்கிது அப்படின்னும் போது ஓகே தான். இது நம்ம ஊரில் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு 100 ருபீஸ் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே எனக்கு 50 ருபீஸ் கிடைக்குதுன்னும் போது ஓகேன்னு சொல்லி எடுத்தாச்சு. அப்புறமா மேட்டு ஒரு 2-3 எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஓகே, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என் வீட்டுக்காரில் குழந்தைங்க வந்து இதை கண்டிப்பாக வந்து அழுக்கு பண்ணிவிடுவாங்க. நான் பிங்க்கில் எடுக்க போனேன். அப்புறம் இந்த மாதிரிலாம் எடுக்க போனப்போ வேண்டாம், நம்ம நார்மலாக எது யூஸ் பண்ணுறோமோ அதே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்து 2 நாளில் அதை வந்து அழுக்கு பண்ணிவிட்டு ஐயோ அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு, ஆனால் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இங்கே வந்துட்டு மலேசியாவில் வந்துட்டு நிறைய பொருட்கள் எல்லாம் அலங்கார பொருட்கள், நிறைய கைவினை பொருட்கள் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் இங்கே இருந்துச்சு. Okay, bye friends.